இதுல ஒருத்தர் சொல்ற இதுல கரண்ட் இருக்கு இந்த வயர்ல, இன்னொருத்தர் இதுல கரண்ட் இல்ல. மூணாவதுல கூப்பிட்டு நீ தொட்டு பாரு அப்படின்னா. ஏண்டா இருக்குன்னு சொல்றதுக்கு நீ, இல்லைன்னு சொல்றதுக்கு அவன், இல்லாம போறதுக்கு நானு, பிச்சு பிரி பிச்சு உங்களை அப்படின்னு. இது வந்து ஒரு கிலோ அஜித் கறி கொடுங்க அப்படின்னா அவருக்கு ஏன்னா ஒரு கிலோ அஜித் கறி அப்படி தலைக்கறின்றதான் சுருக்கமா அஜித் கறி அப்படின்னா. எங்க காலை இழுத்து இழுத்து நடக்கிறீங்க? கால் வலிங்க. அட பாவமே, தனியா வந்தீங்க, ஒய்ஃபை கூட கூட்டு வந்திருக்கலாம். எதுக்குங்க கால் வலி மட்டும் போதும், தலைவலி வேற கூட. மயிலே மயிலேனா இறகு போடாது. ஆமா சார், அதுக்கு தமிழ் தெரியாது. ஏண்டா இப்படி அக்கா வாத்தியார் வந்தார், சப்ஜெக்ட் ஆரம்பிக்கிறார். இப்ப நம்ம கல்லை தூக்கி மேலே எறிகிறோம். மாணவர்களே கவனிங்கள், மேலே எறிகிறோம். அது ஏன் கீழே வருகிறது? மேலே பிடிக்கிறதுக்கு ஆள் இல்லாம இருக்கும். அதுக்கடுத்து அவர் நடத்த ஆசை வருமா? உட்கார்றா நீ, உங்க அப்பனை மாதிரியே சேர்ந்திருக்கே குமார் நீ. அப்பா சொல்றார், உனக்கு ஒரு பொண்ணு வாத்திருக்கண்டா. எனக்கு என்ன அப்பா அவசரம், எனக்கு என்ன அப்பா அவசரம், படிச்சுக்கிட்டு இருக்க டயத்துல இன்னும் ரெண்டு நாள் போட்டு கடைக்காரே குரங்கு பொம்மை இருக்கா அப்படின்னு. இல்லடா போடா அப்படின்ட்டார். மறுநாள் எட்டு மணிக்கு கரெக்டா போய் கடைக்காரே குரங்கு பொம்மை இருக்கா அப்படின்னு. தொடர்ந்து என்னை வம்புழுத்துக்கிட்டே இருக்க, நீ தொடர்ந்து வம்புழுத்துக்கிட்டே இருக்கடா, குரங்கு பொம்மை இல்ல, இனிமேல் வந்தேன்னா அந்த தூண்ல கயிறை கட்டி வச்சுக்கிட்டு அடிப்பேன் அப்படின்னு வந்துட்டான். மறுநாள் எட்டு மணிக்கு போய் கயிறு இருக்கா அப்படின்ட்டான். இல்லடா அப்படின்ட்டார். அப்ப குரங்கு பொம்மை கொடுங்க அப்படின்ட்டான். ஏன்னா இவர் கயிறை வச்சு போய் ஆறாம் நம்பர் ரூம்ல போய் எக்ஸ்ரே எடுத்துக்கங்க.
நானா?
ஆமா, எட்டுல போய் ஸ்கேன் எடுத்துக்கங்க.
ஆ, எதுக்கு டாக்டர்?
சொல்ற அதெல்லாம் பண்ணீங்க. மொத்தம் அறுபத்தாறாயிரம் ரூபாய் கட்டுங்க.
அறுபத்தாறாயிரம் எதுக்கு சார்?
ஆமா, உடனே கட்டுங்க. ஆப்ரேஷன் ஆப்ரேஷன் பண்ணணும்.
யோ, நான் கொரியர் கொடுக்க வந்தாலியா?
இல்ல முன்னாடியே சொல்ல.
நல்ல ஆள்.
அன்னைக்கு ரேடியோவில் ஒரு பாட்டு போட்டுருந்தாங்க, சின்ன வீடா வரட்டுமா பெரிய வீடா வரட்டுமா பாட்டு. இவன் சின்ன பையன் கேட்டேன், என்ன தாத்தா எப்ப பார்த்தாலும் ரேடியோவில் சின்ன வீடா வரட்டுமா பாட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க, என்ன தாத்தா அப்படின்னு. சின்ன வீடா என்ன தாத்தா அப்படின்னு. எதுக்குடா கேட்கிற அப்படின்னு. சும்மா தெரிஞ்சு வச்சுக்கலாம் தான், தெரியாம வச்சுக்கிறப்ப சின்ன வீடு. அவரு என்ன சார் எங்களுக்கு முட்டை மார்க் போட்டிருக்கீங்க, அதுக்கு கீழே இல்லடா தம்பி, நீ எழுதுனதுக்கு அதான் கடைசியே, அதுக்கு மேல நான் எங்கிட்டு போறது. அப்புறம் சார் ஒரு கெட்ட செய்தி நல்ல செய்தி அப்படின்னா. என்னடா வழக்கம் போல சுரேஷ் ஃபெயில் ஆயிட்டான், சரி நல்ல செய்தி, அவனை பார்த்து எழுதுன ரமேஷ் பாஸ் ஆயிட்டான் அப்படின்னு இருக்காங்க. என்ன இது அடிக்கடி நடக்கும். என்ன சொல்ற வைராக்கியத்தோட. அவளுக்கு தினந்தோறும் பூ கொடுத்தேன், மல்லிகை ரோஜா கனகாம்பரம். எனக்கு ஒரே ஒரு பூ கொடுத்தாள், ஆப்பு. புரிஞ்சுக்கிட்டானா? டாக்டர் நேற்று ராத்திரி மாவாட்டுற மாதிரி கனவு கண்டேன். சரி அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி உளுந்து ஊற போற மாதிரி கனவு கண்டேன். ஏ நீயும் ரமேஷ் படிக்கிற வகுப்பு ஒரே வகுப்பு தானே? ஆமா. ஒரே வாத்தியார் தானே? ஒரே ஸ்கூல் தானே? அப்புறம் அப்புறம் அவன் தொண்ணூறு மார்க் எடுக்கிற, நீ பதினஞ்சு மார்க் எடுக்கிற, அப்பா வேற இல்ல. என்ன சார் எங்களுக்கு முட்டை மார்க் போட்டிருக்கீங்க, அதுக்கு கீழே இல்லடா தம்பி, நீ எழுதுனதுக்கு அதான் கடைசியே, அதுக்கு மேல நான் எங்கிட்டு போறது. அப்புறம் சார் ஒரு கெட்ட செய்தி நல்ல செய்தி அப்படின்னா. என்னடா வழக்கம் போல சுரேஷ் ஃபெயில் ஆயிட்டான், சரி நல்ல செய்தி, அவனை பார்த்து எழுதுன ரமேஷ் பாஸ் ஆயிட்டான் அப்படின்னு இருக்காங்க. என்ன இது அடிக்கடி நடக்கும். என்ன அவ்வளோ புது போனா இருக்கு? ஆமாம், ஓட்டப்பந்தயத்தில் கிடைச்சு. ஏ ரன்னிங் ரேஸ்ல இவ்வளவு பெரிய போன் தராங்களா? யார் யார் ஓடுனீங்க? நானும் போலீஸ்காரன் கடைக்காரு.
அது பாட்டுக்கு கற்பனை இல்லை. எங்க இருமலா இருக்கு. அப்படியா? இருமல் நிக்குமா உங்ககிட்ட வந்தா? என்கிட்ட வந்தா மூச்சே நிற்கும், இருமல் நிக்காம இருக்குமா? அவன் பையன் அரிசியா வாங்க அடுத்த ஆள் வாரியா. டாக்டர் நான் உனக்கு வயிறு செக் பண்ணது ரொம்ப மோசமா இருக்கு, இனிமேல் கொண்டு நீ உப்பு இல்லாம சப்பு இல்லாம இனிப்பு இல்லாம எதுவுமே இல்லாம சாப்பிடணும். கல்யாணம் ஆனதுல அப்படித்தானே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கியா? அப்புறம் என்ன வேகமா கேட்டாரு, என்னய்யா என்னாச்சு, உன் வீட்டுல வந்து ஒன்றரை கோடி ரூபாயை கொள்ளையடிச்சிட்டு ஒருத்தி ஓடி இருக்கியான், அவனை போய் பிடிக்காம தேவையில்லாம நடிச்சாம சுடுகாட்டுல வந்து உட்காந்துருக்கியா, ஏன் அப்படி போயிட்டு போறியா? எங்க வரணும், எங்க சுத்தி இங்க தானே வரணும், கடைசி இங்க தானே வரணும். அவனை நான் ஓட்ட போட்டியில் கலந்துக்கிறோம்னு சொன்னடா சுரேஷ். ஓட்ட போட்டிக்கு போனியா, ஏன் ஓடலை? நாலு பேரை பார்த்தோன்னா எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை அப்படின்னு இருக்கான். ஏன் ஓடலைன்றது ஓடலைன்ற பதில் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். குழந்தையில பேசுறேன், எங்க தாத்தா ரொம்ப அடக்கமானவரா. பரவாயில்லையா, எங்க இருக்காரு? அதான் செத்து அடக்கமானவர்னு சொன்னேன்டா. நண்பா உன்கிட்ட ரெண்டு பங்களா இருந்தா என்ன செய்வேன்? உயிர் நண்பன்டா, அதுல ஒண்ணு உனக்கு தந்துருவேன்டா. உன்கிட்ட ரெண்டு கார் இருந்துச்சுன்னா என்ன செய்வேன்? உன்னை விட்டா எனக்கு ஆறா இருக்கு, அதுல ஒரு காரை உனக்கு தந்துருவேன். சரி இப்போ உன்கிட்ட ரெண்டு பேனா இருந்தா என்ன செய்வேன்? அதுல ஒண்ணு உனக்கு தரமாட்டேன்டா. ஏன்டா உள்ள உண்மையிலே என்கிட்ட ரெண்டு பேனா இருக்குடா. ஏன்னா இல்லாதவனா கேளு, எத்தனை வேணா. பையா சிக்ஸ் not two நீ வா. நம்ம வைகை எக்ஸ்பிரஸில் அந்த செகண்ட் கம்பார்ட்மெண்ட்டில் ஒரு பாடி கிடந்துச்சாமே, என்ன பார்த்தீங்க நீங்கள்? என்ன பார்த்தீங்க? பாடி மட்டுமா கிடந்துச்சு, கூட ஒரு சேலையும் கிடந்துச்சு அப்படின்னு இருக்கா. ஆறு ஒரு பணம் கிடக்குறானாடா, எதோ பார்த்து வாயா அப்படின்னு. என்னங்க சார்? ஐயா திருப்பரங்குன்றம் கம்மாயில் ஒரு பணம் மிதக்காமே விசாரிச்சியா? சும்மா இருங்க. நானும் முக்கால் மணி நேரம் விசாரிச்சேன், வாயை திறக்க மாட்டேங்குது. பணத்திட்டே போய் கட்டிக்கான், மூக்க பிடிச்சிக்கிட்டே அழுகி போன பணத்துல அரை மணி நேரம் பேசியிருக்கான் ஐயா. ஏ எப்போ செத்த, எத்தனை மணிக்கு, அதை போன். அப்பா இந்த காக்கா கத்துனா விருந்தாடி எல்லாம் வீட்டுக்கு வருவாங்களாமே, அப்புறம் எது கத்துனா அந்த விருந்தாடி எல்லாம் போவாங்க? உங்க அம்மா பத்து நிமிஷம் கத்துனா போதும், வந்து அப்புறம் வீடை விட்டு மட்டும் போக மாட்டேன், ஊரை விட்டே போயிடுவாங்கடா. அப்படி அந்த ரேஷன் கடையில அரிசி பருப்பு உளுந்து போடுறாங்களாம். எதுக்கு உளுந்து போடுறாங்க? உட்காந்து போட வேண்டியானே.